வணக்கம் தமிழக மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு காடு இருக்குன்னு அவங்களை நம்ப முடியுமா? அந்த காடானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாவடுதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமம், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். காட்டின் பேர் வந்து போத்தியப்பன் காடுன்னு பேர். போத்தி அப்பன் காடுன்னா அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற பேர்கள் பார்த்தீங்கன்னா போத்தியம்மாள், போத்தியப்பன் இப்படி தான் இருக்கும். ஒரு 70% பேர் இப்படி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு மரம் காமிச்சிட்டு இருக்கேன்ல, நான் 2013 16இல் போய்ட்டு ஒரு இந்த காட்டுக்கு போயிருக்கேன். அப்போ கொஞ்சம் நிறையா மரங்கள் இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலை. இதை நண்பன் எடுத்து அனுப்புனது, போத்திட்டு எடுத்து அனுப்புனது எனக்கு. இந்த மரம் காமிக்கிறது பேர் வந்து பாலாப்பழம் மரம். பாலாப்பழம் அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பழம் இங்கே சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். சின்ன பழமாக இருக்கும். பால் லேசாக பால் இருக்கும். ஒரு நறுமண தன்மையோடு இருக்கும். நம்ம நாட்டு மாம்பழம்லாம் சாப்பிடும்போது ஒரு நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் நார் மாம்பழம்லாம் சாப்பிட்டீங்கன்னா வாசம், அதே மாதிரி இந்த பழத்தில் இந்த லேசாக ஒரு வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மரங்கள் வந்து பறவைகளால் உருவாக்கப்பட்ட, மனிதனால் உருவாக்கப்பட்ட காடு இல்லை, பறவைகளால் உருவாக்கப்பட்ட காடு. அந்த காலத்தில் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட காடு இப்போ மனிதனால் அழிக்கப்பட்ட காடாயிருச்சு. இதில் வந்து நான் பார்க்கும்போது அரிய வகையான மரங்கள்லாம் இருந்துச்சு. எனக்கே தெரியாத நிறையா வகையான மரங்கள் இருந்துச்சு. நான் இப்போ இதில் வந்து ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, அரசாங்கமானது, அது திமுக அரசாங்கமானது, இங்கே உள்ள ஊராட்சி தலைவரையோ இல்லை இந்த மாதிரி காடுகள் மரங்கள் இருக்கிற இடத்துல அந்த மரங்கள் என்னென்னு பார்த்து அதை குறித்து அதை வந்து, ஏன்னா இதெல்லாம் வந்து பதியணும். வரும் தலைமுறைக்கு, வரும் குழந்தைகளுக்கு இதெல்லாம் புத்தகத்தில் வரணும் அந்த மரங்கள்லாம் அப்படின்னு சொல்ல நான் ஆசைப்பட்டுக்கிறேன். அது மாதிரி பதியம் போட்டு மக்களுக்கு இல்லை மர ஆர்வலருக்கு பள்ளிக்கூட வளாகத்தில் குளத்தோரம் ஆத்தோரம் பக்கத்து இந்த மரச்செடிகளை, காட்டு மரச்செடிகளை நட முன் வரணும் அரசாங்கம். இது வந்து தனி மனிதனாக செய்ய முடியாது. அரசாங்கம் வந்து முன்னெடுத்து செல்லணும். சாராய கடை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கோம், டாஸ்மாக் கடை அப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நல்லதும் செய்ய, மக்களுக்கு வந்து நல்லதும் செய்யுங்க அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.